Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரவா லட்டு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி தான், குறைவான நேரத்திலேயே செஞ்சிடலாம். 10 நாள் ஆனால் கூட ரவா லட்டு நல்லா சாஃப்டாகவே வரும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேனை சூடுபடுத்திட்டு 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்க எந்த கப்பு வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நாம் சேர்த்துருக்க ரவை முழுமையாக வறுபடணும். அதே சமயத்தில் நிறம் மாறி வந்துடக்கூடாது. 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ரவை முழுமையாக வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ரவை ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது ரவா லட்டு நமக்கு ரொம்ப சாஃப்டாகவே கிடைக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து எந்த கப்பால் ரவை அளந்தீங்களோ அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம சர்க்கரையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் வந்துட்டு பவுலில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இல்லைனா விஸ்கு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. அடுத்து ஒரு பேனை சூடுபடுத்திட்டு இதில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பாதாம், முந்திரி இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா கலர் மாறி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை பலூன் மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ரவையோடு வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் இல்லைனா கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நெய் வந்து சூடாக இருக்கும், அதனால் இது போல் வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் சேர்த்திருந்த நெய், முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நாம் பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் மாவை இது போல் வந்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். இப்போ மாவு கரெக்டான பதத்தில் இருக்குது. லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். இது அப்படியே லட்டு பிடிக்க வராது. இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அவ்வளோதான் வந்து தேவைப்படும். இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதிலிருந்து கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். லட்டு பிடிக்கும்போது கையில் நல்லா டைட்டாக வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரவா லட்டு உடையாமல் வரும்.
பாருங்கள், இப்போ நம்ம லட்டு பிடிச்சாச்சு. இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலேயும் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கையில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் நெய் எதுவும் அப்ளை பண்ணல, அப்படியே தான் வந்து லட்டு பிடிச்சிருக்கேன். எவ்வளோ சூப்பராக ரவா லட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன இதே அளவுகளோட இந்த தீபாவளிக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.